Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா, Nagercoil அடுத்து இருளப்பபுரம், இருளப்பபுரம் அடுத்து NGO colony, NGO colony அருகாமையில் இருக்கக்கூடிய முகிலன் விலையில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடை பார்க்குறோம். அதாவது இந்த வீடை பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பார்க்குறீங்க, ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் 5 சென்ட் இருக்குதுங்க. 5 சென்டில் தான் 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு கிழக்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய கார் பார்க்கிங் பார்க்குறீங்க. கார் பார்க்கிங்கும் நல்ல ஒரு இடவசதி விட்டு தான் கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீடை உங்களுக்கு 4 பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இடவசதி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வீட்டை சுற்றி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இடவசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூம் பார்த்திங்கன்னா நல்ல பிரம்மாண்டமாக ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதிலே ஹால் ரூம்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. அதே போல் டிவி ஸ்டாண்டு, வால் சீலிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணியிருப்பாங்க. அதே போல் நமக்கு இந்த ஹால் ரூமில் இருந்தே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான படிக்கட்டும் நமக்கு ஹால் ரூமில் இருந்து தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் வால் சீலிங் பார்க்குறீங்க. இந்த வால் சீலிங்கை நல்ல ஒரு மாடலாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலை பார்த்திங்கன்னா இந்த ஹாலில் இருந்துட்டு நம்ம மேலே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையாக இந்த ஹால் ரூமை அமைச்சிருக்காங்க. அதே போல் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெங்க்த்தாக பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் வால் சீலிங்கெல்லாம் வச்சு நல்ல ஒரு மாடலாக அமைச்சிருக்காங்க. அதே போல் இப்போ நமக்கு டிவிக்கான இதுவும் ரூமில் கொடுத்துருக்காங்க. அதே போல் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே போல் ஜன்னல் வசதிகள் எல்லாமே நல்ல நீட்டாக இருக்குதுங்க. அதே போல் இப்போ அட்டாச்சி பாத்ரூம் பார்த்திங்கன்னா டைல்ஸு கோப்பைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விலை உயர்ந்த இதுதான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய கிச்சன் பார்க்குறோம். கிச்சனும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. அதே போல் கபோர்டு ஒர்க்கு, ஜன்னல் வசதி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் பார்க்குறீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ளோரை காணிக்கிறேன் பாருங்கள். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா நமக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி நல்ல பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நல்ல வால் சீலிங் அது இதெல்லாம் வச்சு டிவி வைக்கிறதுக்கான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க.
பார்க்குறீங்க. அதாவது உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இரண்டு பெட்ரூமுக்கும் இரண்டு பெட்ரூம். இந்த இரண்டு பெட்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீடு வந்து நமக்கு பாதை வசதி பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோடு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பாதை வசதி இந்த வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீடு பார்த்திங்கன்னா 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது நிறைய பேர் கிழக்க பார்த்து வீடு வேணும்னு கேட்டீங்க. அதாவது உங்களுக்கு பஸ் ரூட்டு, கடைகள் போகிறதுக்கு, ஸ்கூலுக்கு போகிறது, இந்த மாதிரியான பல சௌசரியமும் நிறைந்த ஒரு இடத்துல தான் இந்த வீடை வந்து நமக்கு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1.25 கோடி கேட்குறாங்க. அதாவது 1,25,00,000 ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம். இதே போல் உங்களுடைய வீடுகளோ லேண்டுகளோ சேல் பண்ணணும் அப்படின்னா shafa land promoters உங்களுக்கு நல்ல முறைக்கு இதை சேல் பண்ணி கொடுப்பாங்க. Okay friends, thank you.